வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ karuvepillai podi பண்ண போகிறேன். இந்த karuvepillai podi எப்படி பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். நிறைய கருவேப்பிலை இருக்குது, அதனால் நிறைய கருவேப்பிலை கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் இப்போ karuvepillai podi எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் அதை எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே செய்ய உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி karuvepillai podi செஞ்சு நம்மளும் செய்வோம் அப்படின்னு தோணும் பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த karuvepillai podi. நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கருவேப்பிலை வணங்குற அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ரொம்ப காய வைக்காதீங்க, லேசாக காய வைங்க. எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வணக்கிக்கலாம். நல்லா கழுவி காய வச்சுருக்குறேன் பாட்டி. அந்த மாதிரி கழுவி ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியில் காய வச்சுருங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வணக்கணும் கருவேப்பிலையை. அப்போ தான் கருவேப்பிலையில் ஒரு காரல் தன்மை இருக்கும். என்ன நம்ம பொடி செஞ்சாலும் பச்சை நம்ம தொக்கு செஞ்சாலும் அந்த காரல் தன்மை நம்மளுக்கு அடிக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த காரல் தன்மை வராது. கருவேப்பிலை மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வதக்கிடணும். அப்போ நல்லா வாசனை தான் வரும். இந்த அளவுக்கு நல்லா எடுத்து எடுத்துடலாம். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை வராது. கருவேப்பிலை நல்லா அப்படி வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த கசப்புத்தன்மை வராது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிடணும். பச்சையாக வத வதக்குனா கூட அந்த கசப்புத்தன்மை வரும். அதனால் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வதக்கிட்டிங்கன்னா அந்த கசப்புத்தன்மை வராது. அந்த கருவேப்பிலையோட அந்த பச்சை வாசனையும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். போட்டுக்கோங்க. கடலைப்பருப்புலாம் எண்ணெய் ஊற்றாம வதக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்கிற அளவுக்கு வறுத்துருங்க கடலைப்பருப்பை. எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கணும். கருவேப்பிலை மட்டும் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா உடச்ச உளுந்து முந்நூறு கிராம் உளுந்து போட்டுக்கோங்க.
நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் உடச்ச உளுந்து தான் போடுறேன். பொடிக்கெல்லாம் உடச்ச உடச்ச உளுந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த உளுந்தே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்தையும் இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ உளுந்தையும் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வரமல்லி ஐம்பது கிராம் போடுறேன். அது கூடவே ஐம்பது கிராம் கருப்பு எள். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்க்கும்போது கண்டிப்பாக வரமல்லியும் எள்ளும் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது அதுக்கு நமக்கு ஜீரண சக்தி கொடுக்கறது எல்லாமே எல்லாத்துக்குமே இந்த வரமல்லியும் இந்த எள்ளும் தான். அதனால் உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்க்கும்போது எந்த பொடி பண்ணாலும் கொஞ்சம் வரமல்லியும் எள்ளும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லது நல்லது நல்ல ருசியும் கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்துருவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். பூண்டு பாருங்கள், பூண்டு வந்து ஒரு மூணு கட்டி உரித்து பாதி உரித்து வச்சுருக்கிறேன், பாதி தோலோடு போட்டிருக்கேன். அப்படி தான் போடணும். இந்த பொடிக்கு சுவை கொடுக்குறது இந்த பூண்டு தான். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டும் நல்லா செவந்துருச்சு, எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். அந்த புளியும் வதக்கிறேன். விதை இல்லாமல் போடுங்க. புளி கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட வேண்டாம். போட்ட மாதிரியும் இருக்கணும், போடாத மாதிரியும் இருக்கணும். அந்த புளிப்பு சுவை அதில் தெரியணும் பொடியில். பாருங்கள், புளியும் நல்லா வதங்கிடுச்சு. புளியை எடுத்துக்கலாம். பாருங்கள், ஐம்பது கிராம் மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா பொடி தான் போட போகிறேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருக்கிறேன். ஆறினோடனே வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வறுத்துட்டேன். இப்படி தான் பாருங்கள், ஆற வச்சுட்டேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பொடியெல்லாம் அரைச்சிட்டேன்.
இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி karuvepillai podi நான் போட்ட உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, மல்லி, எள் எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா? மிளகா பொடி தான் போட்டிருக்கேன், மிளகா போடலை. ஏன்னா அந்த கருவேப்பிலை கூட சேர்ந்தால் மிளகா வந்து அரைப்படாது சரியாக. ம கருவேப்பிலை அரைப்படுறதே கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, ஒன்று ஒன்று முழுசாக தெரியுது. ஆ அந்த மாதிரி கருவேப்பிலை கூட வரமிளகாயை நம்ம வறுத்து அரைச்சோம்னாக்கா அது வந்து சீக்கிரம் வரமிளகாயும் அதுவும் ஒன்றா ஒன்று ரெண்டாக தான் இருக்குமே தவிர அது அரைப்படாது. இது வந்து நீங்கள் கடலைப்பருப்பு கூடவே கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலையாக போட்டு போட்டு தான் அரைக்கணும். அப்போ தான் அது அரைப்படும். ஓகேவா? உங்களுக்கு நல்ல ஒரு பொடி அரைச்சி காமிச்சிருக்கிறேன். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பொடி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த பொடி. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.